இன்றைக்கி முழுக்க இன்டர்நெட்டில் ஒரே ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது என்னென்னா, இந்தியாவை நோக்கி வந்துக்கிட்டு இருந்த இந்திய கடற்பகுதிக்கு ரொம்பவே பக்கத்தில் வந்துட்ட ஒரு கார்கோ வெசலை ஈரானோட ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணிருச்சு அப்படின்ற இந்த விஷயம்தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கார்கோ வெசலை ஈரான் அட்டாக் பண்ணது உண்மைதானா, அண்ட் இன்னொரு பக்கம் இந்த கார்கோ வெசல் அட்டாக் பண்ணப்பட்ட இடம் இந்தியாவோட கோஸ்ட்டுக்கு ரொம்பவே பக்கத்தில். ஸோ இதனால் இந்தியாவுக்கு என்னென்ன மாதிரியான ஆபத்துகள் இருக்குது அண்ட் இதுக்கு இந்தியா என்னென்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற விஷயத்த தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல்ல இந்த கெம் ப்ளூட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கப்பலை பற்றி நம்ம ஒரு சில தகவல்களை தெரிஞ்சுக்கணும். இந்த குறிப்பிட்ட அட்டாக்குக்கு முன்னாடி இந்த கப்பல் எங்கேருந்து எதை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா, சவுதி அரேபியாவிலேருந்து கிளம்பி மங்களூர் போர்ட்டை நோக்கி தான் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த கப்பலில் வழக்கமாக ஏற்றிட்டு போகிற கார்கோன்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் அண்ட் பெட்ரோலியம், இந்த ரெண்டு தான் ஏற்றிட்டு போகும். இது ஒரு டேங்கர் கப்பல். இந்த கப்பலை குஜராத் கோஸ்டில் இருந்து கிட்டத்தட்ட இரநூறு நாட்டிக்கல் மைல் தூரத்தில் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு அழைக்கப்படுற இந்தியாவுக்கு சொந்தமான பகுதி அது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன். இந்த ஜோனுக்கு பக்கத்தில் ஒரு ட்ரோன் வந்து தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது இந்தியன் வாட்டர்ஸ் கிடையாது, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன். இப்போ இந்த பகுதிக்கு பக்கத்தில் வந்து இந்த ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்கிறதுனால இந்த அட்டாக்குக்கான மோட்டிவை எல்லாருமே நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பலோட பாஸ்ட் ஹிஸ்டரி, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த கப்பல் இஸ்ரேலோட அஃபிலியேட்டடில் இருந்திருக்கு அப்படின்னு ஒரு சில தகவல்கள் நமக்கு ஃபஸ்ட் ஹேண்டாக கிடச்சிருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த கப்பலை யார் ஆப்ரேட் பண்ணுறா, இந்த கப்பலில் இருக்க மாலுமிகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல் ரெஜிஸ்டர் ஆனது லைபீரியன் ஃபிளாக்டு, அதாவது லைபீரியன் ஃபிளாக்டு கப்பல். இதை ஓன் பண்ணுறது ஜாப்பனீஸு, இதை ஆப்ரேட் பண்ணுறது நார்வீஜியன்ஸு, அண்ட் இந்த கப்பலில் இருந்த செயிலர்ஸு இந்தியன்ஸு. ஸோ இதுலேருந்தே அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும் எவ்வளோ குழப்பமாக இருக்கும் ஷிப்பிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னு. அண்ட் இவங்க இந்த கப்பலோட ப்ரீவியஸ் ஆர் இப்போ கூட அது இஸ்ரேலோட தொடர்பில் இருக்கலாம், அஃபிலியேட்டடாக இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த இடத்துல அஃபிலியேட்டடாக இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கப்பலோட உண்மையான ஓனர் ஆர் ப்ரீவியஸ் ஓனர் வந்து யார், ஆர் இந்த கப்பலில் ஏதாவது ஸ்டேக்ஸ் எதுவும் இஸ்ரேல் வச்சிருக்கா அப்படின்ற அந்த குறிப்பிட்ட தகவல் நமக்கு கிடைக்கல. பட் நமக்கு இப்போதைக்கு தெரிய வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஆப்ரேட் பண்ணுறது நார்வேஜியன் கம்பெனி, இதில் இருக்கக்கூடியவங்க இந்திய மாணவிகள், இதை ஓன் பண்ணுறது ஜாப்பனீஸ் கம்பெனி, இது லைபீரியன் ஃபிளாக்டு கப்பல். ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த கப்பல் இஸ்ரேலோட அஃபிலியேட்டடாக இருக்கிற காரணத்தினால மேபி இதை ஹவுத்தீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஆரம்ப கட்டத்தில் தகவல் கிடைச்சிச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஸ்டார்டிங்கில் மீடியா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஹவுத்தி தான் இந்த கப்பலை அடிச்சதுன்னு சொல்லியிருப்பாங்க, அதுவும் மிசைல் வச்சு அடிச்சதாக சொல்லியிருப்பாங்க. பட் அதுக்கப்புறமா நமக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, இது ஒரு ட்ரோன் மூலமாக செஞ்சது. ஸோ ட்ரோன் அட்டாக் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ லாங் ரேஞ்சில் எமன்லேருந்து ஒரு ட்ரோன் கிளம்பி வந்து இந்த கப்பல் அடிச்சிருக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஸோ ஈரான் தான் இதை பண்ணியிருக்க முடியும், ஏன்னா ஈரான் தான் பக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்லி யூஎஸோட பென்டகன் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. பென்டகன் தான் ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதை பண்ணது ஹவுத்தி கிடையாது, இதை பண்ணது ஈரான், ஈரான்லேருந்து கிளம்புன ட்ரோனை நாங்கள் ட்ராக் பண்ணோம் அப்படின்னே சொல்லிட்டாங்க. ஸோ ஈரான் கிட்ட தான் இந்த கெப்பாசிட்டி இருக்குது, ப்ளஸ் ஈரான் தான் இந்த ட்ரோன் அட்டாக் பண்ணதே அப்படின்னு சொல்லி யூஎஸ் சொன்னதுக்கப்புறமா நம்ம என்ன மாதிரியான ஒரு முடிவுக்குள்ளே வரோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார்ஷிப்பை அனுப்பி ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரோம். ஏன் நம்ம இந்த முடிவுக்கு வரோம், யூஎஸ் சொல்கிற பேச்சை நம்பாமன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், இந்த அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஹவுத்தி பண்ணியிருந்தாங்கன்னா ஹவுத்தி இதுக்கு பொறுப்பேற்றிருப்பாங்க, நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஹவுத்திஸ் வந்து இப்போதைக்கு யாரை கண்டுமே பயப்பட மாட்டாங்க. உலகத்திலே பெரிய நேவி வச்சுருக்கிறவங்க யூஎஸ் தான். யூஎஸ் நேவியவே பார்த்து அவங்க, நீ என்னடா மெர்ச்சன்ட் வெசலை காப்பாற்றுறது, முதல்ல உன்னோட வெசலை காப்பாற்றிக்க அப்படின்னு சொல்லி சவால் விட்டவங்க. ஸோ அவங்க யாரை பார்த்தும் பயப்படுற ஆள் கிடையாது. ஸோ அவங்க இந்த அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஈரானை பற்றி ஈரான் கிட்ட சில விஷயங்கள் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஹவுத்திஸோட இந்த அட்டாக்குக்கு ஸ்பான்சர் பண்ணுறதா அண்ட் இந்த அட்டாக்கை நீங்கள் தான் பண்ண சொன்னதாகவும் தகவல் இருக்கே அப்படின்னு கேட்டப்ப ஈரானோட ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. நாங்கள் ஹவுத்திக்கு சப்போர்ட் பண்ணுறதும் உண்மை தான், ஆயுதங்கள் கொடுக்குறதும் உண்மை தான், ஆனால் நாங்கள் போய் ஹவுத்தி கிட்ட இந்த அட்டாக்கை பண்ணுன்னு சொல்லவே கிடையாது, நாங்கள் எந்த ஆர்டரும் கொடுக்கல ஹவுத்திக்கு. அவங்களுக்கா இந்த காசாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி ரெட் சீல இருக்கக்கூடிய இஸ்ரேலியா அஃபிலியேட்டட் கார்கோ வெசல்ஸை தாக்கிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்கோ வெசல் அட்டாக்கை தடுக்கணும்னு யூஎஸ் நினச்சிச்சின்னா கோயலேஷன் ஃபோர்ஸஸை உருவாக்குறதை விட்டுட்டு அவங்க சீஸ்ஃபயரை நோக்கி முயற்சி பண்ணணும், அவங்க சீஸ்ஃபயரை நோக்கி போகணும். சீஸ்ஃபயர் மட்டும்தான் பெர்மனண்ட்டான சொல்யூஷனை தவிர நீங்கள் வார்ஷிப்பை கொண்டு வந்து ரெட் சீ முழுக்க நிரப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெர்மனண்ட்டான சொல்யூஷன் கிடைக்காது. இந்த வார் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே தான் போகும். அண்ட் ஈரானுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை இந்த வாரை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ எங்களுக்கும் இந்த கப்பலோட அட்டாக்குக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஈரான் சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களோட இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அஃப்கோர்ஸ் அவங்க இந்திய கப்பலையும் தாக்கலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எந்த அட்டாக்குமே பண்ணலன்னா அதான் அர்த்தம். இப்போ இந்த காரணத்தினால இந்தியன் நேவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ப்ராடரான இன்வெஸ்டிகேஷனை நடத்தி பார்ப்போம். ஏன்னா ஈரான் கிட்ட இருந்து மட்டும்தான் இந்த ட்ரோன் வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த ட்ரோனை ஒருவேளை அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கப்பலில் இருந்து கூட லான்ச் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த ஒரு அடிப்படையில் அந்த கடற்பகுதியில் இருக்கிற எல்லா வெசல்ஸையும் நம்ம சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவை சேர்ந்த ஒரு வார்ஷிப்பை அனுப்பியிருக்கோம். அதுதான் ஐஎன்எஸ் முர்முகாவ். ஐஎன்எஸ் முர்முகாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ப்ராஜெக்ட் ஃபிஃப்டீன் பி அப்படின்ற கேட்டகரியை நம்ம உருவாக்குன ஒரு state of the art warship. இப்போதைக்கு இந்தியாவில் இருக்கிறதுலே அட்வான்ஸ்டு வார்ஷிப் இதுதான். ஏழாயிரத்தி ஐநூறு டன்னு, பதினாறு பிரம்மோஸ், முப்பத்தி ரெண்டு பராக் எயிட் மிசைல்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடியது.
அண்ட் இதில் இருக்கக்கூடிய search and rescue radar best. அது கூடவே இதால் எல்லா விதமான சர்ஃபேஸ் வார்ஃபேர்லையும் ஈடுபட முடியும். எதர் வானத்துலேயும் சரி, கடல் பகுதியிலையும் சரி, கடலுக்கு அடியிலையும் சரி, எல்லா விதமான அட்டாக்ஸையும் பண்ண முடியும். அதுக்கான எல்லா வெப்பன்ஸும் இருக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட போர்க்கப்பலை நம்ம அனுப்பி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ராடரான ஒரு இன்வெஸ்டிகேஷனில் ஈடுபட போகிறோம். பக்கத்தில் இருக்க எல்லா கப்பலையும் ட்ராக் பண்ண போகிறோம். அந்த கப்பல்லேருந்து ஒரு வேளை அந்த ட்ரோனை லான்ச் பண்ணியிருக்க முடியுமான்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்க போகிறோம். இதுதான் இப்போதைக்கு நம்ம லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன். இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் இந்த ட்ரோனை உண்மையில் யார் லான்ச் பண்ணா அப்படின்றது நமக்கு தெரியும். அண்ட் இன்னொரு பக்கம் பென்டகான் சொல்கிறதையும் நம்ம கண்ணை மூடிட்டு ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ரெட் சீல என்ன நடந்தாலும் அதுக்கு காரணம் ஈரான் தான் சொல்லி எல்லாத்துக்கும் ஈரான் மேலே தான் பழியை சுமத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பரணிப்பையன் தாங்க அப்படின்ற மாதிரி யூஎஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறதே நம்ப முடியாது. இன் ஹேண்டாக நம்ம இறங்கி ப்ராப்பராக யார் இதை பண்ணியிருப்பான்னு இன்வெஸ்டிகேஷன் நடத்தினா தான் நமக்கு ஒரு சில ரிசல்ட்ஸ் கிடைக்கும் வேலிடாக. ஸோ அதுக்கான வேலையை தான் இந்தியன் நேவி பண்ணிக்கிட்டு இருக்கு. அண்ட் இப்போதைக்கு நம்ம கிடச்சிருக்கிற மீடியா நியூஸஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பலை அட்டாக் பண்ணதுக்கு யாருமே பொறுப்பேற்கலை. ஹவுத்தியும் சரி ஈரானும் சரி. யூஎஸோட பென்டகான் மட்டும்தான் இதை பண்ணது ஈரான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்டு யூஎஸ்ஸை ஃபாலோ பண்ணுற வெஸ்டர்ன் மீடியாஸ் எல்லாமே இந்த ட்ரோன் தாக்குதலை பண்ணது ஈரான் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே யார் பண்ணான்றதை நம்ம இந்தியன் நேவி தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். ஸோ அந்த நியூஸ் வர வரையும் காத்திருப்போம். அண்ட் இதுக்கப்புறமா இந்த வீடியோ வெளியானதுக்கப்புறமா ஏதாவது ஒரு அமைப்பு வந்து நாங்கள் தான் இந்த அட்டாக்கை பண்ணோம்னு ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதை பற்றி நம்ம வீடியோவில் மென்ஷன் பண்ணி அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.